Kerala லாட்ரிக்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம லைவில் பார்க்க போகிறோம். 2/2/26 பாக்கியதாரா பிடி ட்ரா நம்பர் 39க்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் அந்த ரிசல்ட் என்னங்கிறதையும் ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு வந்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். 1/2/26 SM draw number 39க்கு வந்த ரிசல்ட் 390 890ங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. இதில் நம்ம கொடுத்ததில் ஏ போர்டில் 8 கொடுத்துருந்தோம், பாஸ் ஆகிருக்கு. பி போர்டில் 9, அதுவும் பாஸ் ஆகிருக்கு. ஏபிஎஸ்சி பிசி பொறுத்த வரைக்கும் 89ங்கிறது ஏசியில் பாஸ் ஆகிருக்கு. ஏபிசியை பொறுத்த வரைக்கும் 894ன்னு எடுத்துட்டோம். 9ங்கிறது சைபருங்கிறது நம்ம கணக்கில் வராத ஒரு நண்பர், அதனால் வந்து நமக்கு ஃபுல் போர்டு பாஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 14 97 98 54ன்னு கொடுத்தோம். நம்பர் பார்த்தீங்கன்னா 08 90 அப்படிங்கிற மாதிரி சைபர் போர்டில் வரங்காட்டி நமக்கான நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். மேபி யாரும் சைபரை வச்சு நம்பர் மிக்ஸ் பண்ணி எடுத்திருந்தீங்கன்னா நல்ல நம்பர் வந்து போர்டு பாஸ் ஆகிருக்கும். உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகே, இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். நம்பர் ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டோம். அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ், எல்லாருடைய கமெண்ட்ஸையும் படிக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி நமக்கு ஃபஸ்ட்டு ஏ போர்டில் நமக்கு கிடைச்ச நம்பர் 4 1, பி போர்டில் 6 5, சி போர்டில் 4 6 இப்படி நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. இதுக்கான ஏபி ஏசி பிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 46 45 44 16 15 14 64 66 54 56ங்கிற மாதிரி ஒரு 10 நம்பர் கிடச்சிருக்கு. அடுத்ததான் ஆல் போர்டு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஏபிசியை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஏபிசியை பொறுத்த வரைக்கும் 464, 156, 454, 166ங்கிற நம்பர் நம்ம கணக்கில் இருக்குது. இந்த நம்பரோட உங்கள் கணக்கில் வர நம்பரை மிக்ஸ் பண்ணி பாக்ஸுங்கிறது ட்ரை பண்ணலாம், ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஓகே, ஃபைனலாக ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 6 அப்படிங்கிறது நம்ம கணக்கில் வர நம்பராக இருக்குது. 4 கொஞ்சம் ஸ்ட்ராங்லேயும் 6 ஒரு 50-50 சான்ஸ்லையும் எடுத்திருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட்டு 4D என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு எல்லாமே நன்றி. தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரீசெண்டாக 2 நண்பர்கள் வந்து மெம்பர்ஷிப்பில் இணைஞ்சிருக்கீங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அவங்களுடைய பேரை நான் நெக்ஸ்ட்டு லைவில் மென்ஷன் பண்ணுறேன். நீங்களும் நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, பார்த்தீங்கன்னா சையத் 2458ங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. செந்தில் ஹலோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க. வேலன் ஹாய் ப்ரோ சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்கும் ஹாய். நம்ம 4 7ங்கிற மாதிரி டார்கெட் பண்ணோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 8 9ங்கிற மாதிரி போர்டில் வந்துருந்துச்சு. அதனால தான் 47 44ங்கிற மாதிரி நம்பர்ஸ் எடுத்தோம். மிஸ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஏபியில் போர்டு பாஸ் ஆகிருக்கு. தம்ப்நெயில்னா ஹேட்ரிக்குன்னு நான் இந்த தடவை வைக்கல. ஏன்னா ஹேட்ரிக்குன்னு நம்ம வந்து தம்ப்நெயிலில் கொடுக்கையில் வந்து நெக்ஸ்ட் டே வந்து நம்பர் மிஸ் ஆகுது. அதனால் தம்ப்நெயிலில் ஹேட்ரிக்குன்னு இந்த தடவை நான் கொடுக்கல. வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அது நெக்ஸ்ட்டு நான் வீடியோ போடையில் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரவீந்திரன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. பிசி 69 சான்ஸ் இருக்குமான்னு கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு இருக்கீங்க. லாஸ்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 89ன்னு வந்திருக்கு. 69ங்கிறது கணக்கில் வந்தால் எடுத்துக்கங்க. ஏன்னா 2 நாளுங்கள ஒரு நாளுக்கு 9 ஆப்போசிட் நம்பராக இருக்குது. 69 ட்ரை பண்ணுறதுன்னா மிஸ் பண்ணாதீங்க, எடுத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு 4D பொறுத்த வரைக்கும் 14 64 61 56 அப்படிங்கிற நம்பர் 4Dயில் இருக்குது. இந்த நம்பர் எதுவுமே உங்கள் கணக்கோட ஒன்றா வரலைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா இது நம்ம ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஒரு கெஸ்ஸிங் தான். இதை வந்து கன்ஃபார்ம் நம்பர்னு யாரும் எடுத்துக்க வேணாம். ஏசி டபுள்ஸ் வர 99% வாய்ப்பு இருக்குது ப்ரோன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே நண்பா. ஏபி ஏசி பிசி பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பர் பாருங்க. 46 64 இந்த நம்பர் கொஞ்சம் நம்ம கணக்கில் ஸ்ட்ராங்காக வர நம்பராக இருக்குது. சுபாஷ் உங்களுக்கும் நன்றி. ஏசிபிசி அண்ட் 3393 அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே, ரொம்ப நன்றி. ஓகே நண்பா, இது வரைக்கும் லைவ் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கங்க. இது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. அது நெக்ஸ்ட் வீடியோ போடையில் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இதில் கொடுக்குற வீடியோஸ்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. D1 D6 D8க்கான guessing வந்து நம்ம Guessing Tamilan 2.0 சேனலில் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். அதுக்கான கமெண்ட்ஸையும் தெரியப்படுத்துங்க. மறுபடியும் லைவ் இதுலேயும் கொடுத்துட்டு அதுலேயும் கொடுக்க முடியாதனால தான் நம்ம லைவ் வந்து போட முடியல. நீங்கள் கேட்டிங்கன்னா அதுலேயும் கொடுக்கலாம். கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் லைவ் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. Thanks to all. நன்றி, வணக்கம்.